வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து பிக் பாஸ் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. அதுக்கு ரொம்ப நேரம் கழிச்சு பிக் பாஸ் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் செம ஹாப்பி ஆயிட்டாங்க. எதனால், எதுக்காக நடந்தது இந்த பர்டிகுலர் கான்வர்சேஷன் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு காலையில் கேப்டன்சி டாஸ்கில் ஒரு சொதப்பல் வந்து நடந்தது. அதுக்காக பிக் பாஸ் வந்து வார்ன் பண்ணி பனிஷ்மெண்ட்டும் வந்து கொடுத்துட்டாரு. இனிமேல் வந்து இந்த கேப்டன்சி டாஸ்க் கிடையாது, நான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லார் மேலேயும் வந்து கோவப்பட்டு அந்த பர்டிகுலர் அறிவிப்பை வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து கண்டஸ்டன்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணுறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஹார்ஷாக தான் இருந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. ஹார்ஷாக அந்த சென்ஸ் எப்பயுமே வந்து ஒரு ஃபன் மோட் அண்ட் then ஒரு வைப் மோட் இருக்கும், ஒரு வைப்லேயே இருப்பார். பட் இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுக்குறதோட சரி, அதுக்கப்புறம் அதிகமாக பேசலை. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லைக் ஒரு கோவம் கலந்த ஒரு கலவையாக தான் இருந்தது. ஸோ அதை வந்து நிறைய டைம் ரெக்வஸ்ட் பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணி எல்லாருமே பிக் பாஸ் பாசமாக பேசுங்க பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸும் வந்து அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் ப்ரொமோஷனல் டாஸ்க் வந்து நடந்தது. அந்த டாஸ்க் முடிச்சுட்டு எல்லாம் வெளியே வராங்க. ஒரே சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவன்ட்டி ஃபிஃப்த் டேக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் பிக் பாஸ் வந்து அரோமா கீ அவங்களோட சேர்ந்து ஒரு டின்னர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்கும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நாங்கள் இந்த பர்டிகுலர் டின்னரை சாப்பிடணும் அப்படின்னா எங்களை மன்னிச்சிருங்க பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் இது வரைக்கும் கோவமாக தான் பேசிகிட்டு இருக்கீங்க, எங்களை கொஞ்சம் அனுசரித்து நாங்கள் வந்து உங்களோட குழந்தைகள், நீங்கள் எங்களை திருத்தறதுக்காக நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க, புரியுது. ஸோ இனிமேல் இந்த மாதிரி தப்புகள் வந்து பண்ணாமல் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லார் சார்பாகவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேப்டன் பேசி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா சத்தியமும் பண்ணுறாங்க, இந்த மாதிரி மிஸ்டேக் இனிமேல் நடக்காது அப்படின்ற மாதிரி. பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பயும் வந்து பிக் பாஸ் வந்து பேசலை. அதுக்கப்புறம் ப்ளீஸ் சார் பாய்ஸில் வரும்ல அந்த பாட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா பாடி மன்னிப்பு கேட்குறாங்க, இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி. பட் பிக் பாஸ் வந்து கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து ஐஸ்கிரீம் உருகுனாலும் பரவாயில்ல நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நிற்கிறாங்க. ஐஸ்கிரீம் உருகுனா சாப்பிட முடியாது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு நீங்கள் போய் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி ஹாப்பியாக சொல்கிறாரு. ஸோ அதை கேட்ட கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக குதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் அறிவிப்பில் என்ன இருந்ததோ, அதாவது அரோமா கீ தான் வந்து இந்த டின்னரை ஸ்பான்சர் பண்ணுறாங்க, you can enjoy your dinner today for seventy fifth day அப்படின்ற மாதிரி அந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறாங்க. Which means அந்த ஃபுட்டை ரசித்து சாப்பிட்றாங்க. இதில் என்ன ஒரு காமெடின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளேயே வந்து அந்த ப்ரொமோஷன் டாஸ்கில் அப்போ நிறைய விஷயங்களை வந்து சாப்பிட்ருவாங்க, இனிமேல் சாப்பிடக்கூடாதுப்பா வெளியே போயின்னு சொல்லிட்டு. பட் வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் சே உள்ளே கம்மியாக சாப்பிட்டுருக்கலாமோ அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அவங்க நல்லா அந்த ஃபுட்டை வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.